வணக்கம் S A C K TV நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காயின் கதை. அது என்ன காயின் கதை? நம்ம இந்திய அரசாங்கம் ஒரு மா மனிதரை சிறப்பிக்கிறதுக்காக அவரோட இரநூறாவது பிறந்த நாளில் வெளியிட்ட ஒரு காயினை பற்றின கதை தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏய் என்ன சொல்கிற நீ, இது சாதாரண ரெண்டு ரூபா தானே, இது எல்லாக்கிட்டேயும் தான் இருக்குது, எல்லாரும் தான் பார்த்துருக்கோம், நீ என்ன இங்கே வந்து கதை கதையாக விட்டுட்ருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது சாதாரண காயின் இல்லைங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அதோட சிறப்பு தெரியும். இருங்க, இப்போ தெரியுதா பாருங்கள். Louis Braille eighteen nought nine two thousand nine, அதாவது அவர் இரநூறு இரநூறாவது பிறந்த நாளுக்காக அவர் சிறப்பிக்கிறதுக்காக இந்திய கவர்மெண்ட் வெளியிட்ட நாணயம் இது. லூயி பிரெயில்ன்ற பேர் கேட்டவுடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இங்கே பார்த்தீங்களா, அதே தான் வந்து அவர் கண்டுபிடிச்ச அந்த பிரெயில் அப்படின்ற அந்த எழுத்துக்களை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எல்பிஆர்எல் அப்படின்னு தான் இருக்குது. எல்பிஆர்எல்னாலே அவரை தான் குறிக்குது, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம இந்திய கவர்மெண்ட் அவருக்கு சிறப்பிக்கிறதுக்காக வெளியிட்ட நாணயம். இந்த காயினை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் இதை வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த எல்பிஆர்னு எழுதியிருக்கு இல்லையா, இந்த பிரெயில் எழுத்துக்கள், இதை எத்தனை பேருக்கு படிக்க தெரியும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இவரை பற்றின காயின் கதையை நம்ம பார்த்துட்டோம். இவரை பற்றின கதையை, உண்மையான கதையை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. பாய், வணக்கம்.